விவசாயத்தில் எவ்வளோ செஞ்சாலும் லாஸுங்க, கூலியெல்லாம் அதிகம்.
ம்.
நூறு நாள் வேலையில் போய் கொண்டுட்டாங்க.
ஆஹாஹா.
ஆமாம், வேலையால் தான் ரொம்ப பிரச்சனை. அடுத்தது பூச்சி.
ம். வெறும் ஆ
அறநூறுவாயாம்மா, அதில் நூற்றம்பது ரூபா டன்னுக்கு எடுத்துக்குவாங்களாம்மா கூலிக்காக.
பயிராக மெயின்டைன் பண்ணவே இல்லை, கண்டுக்கவே இல்லை.
இல்லை, அதாவது நிலக்கடலை
இப்போது இந்த மாதிரி மரப்பயிரை ஊடு பயிரை நட்டு விட்டுட்டோம்னா அது இன்றைக்கி வந்து தேக்கு மரம் வச்சா குடும்பம் தேங்கிருங்கிறாங்க.
அது அது பாட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ம்
கீழ் நோக்கு நாள் மேல் நோக்கு நாள்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம்.
சில நாளெல்லாம் பார்க்கறதில்ல.
ஓகே
சில கேட்பாங்க, கீழ் நோக்கு நாள் தான் போடணும் போடணுங்கிற ஜனங்க தேவையில்லை.
ஓகே ஓகே. என்ன நீங்கள் கிடையாது, நல்லா பராமரிப்பும் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் நாலாயிரம் இருந்துச்சு.
ஆமாம், அவ்வளோ நாலாயிரம்.
இன்றைக்கி ஆறாயிரம் ரூபா வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டன் தான் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கி வந்து தொள்ளாயிரம் டன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரத்தினுடைய கட்டையை ஏற்று பக்கத்தில் ஒரு விவசாயி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு.
வந்தது. ம்
அனைத்து விவசாயிகளுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறுவனத்துடைய விவசாயிகளை வந்து மீட் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி நைனாமலை சார் நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். சாரை வந்து welcome பண்ணிக்கலாம். Sir welcome sir. உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார் நம்மளுடைய விவசாயிகளுக்கு.
ஆ ரைட்டு. நான் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு மோகனூர் தாலுக்கு மோகனூர் யூனியன் ராசிபாளையம் கிராமம். நாங்கள் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரு செம்மரக்கன்று வச்சுருக்கோம். ஒன்றரை வருஷம் ஆகுது. இல்லை, அது வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஊடு பயிர் வச்சதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. ஊடு பயிர்னாக்கா அதாவது மரவள்ளி கிழங்கு வச்சுருக்குறோம். சரிங்களா? தண்ணியும் அதிகம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் இதுக்கு மேலே போனால் தண்ணி தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க.
போனால் தண்ணி தேவையில்லை.
தண்ணி மட்டும் அதிகமாக பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதாவது தே அதாவது சேவுங்கிறாங்கல்ல, அது லேட்டாகும்.
ம் ம்
மரம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா காய்ச்சல் கொடுத்தாதான் சின்ன அதுலேயே நல்லா சேவு பிடிக்குது.
ம் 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 ஆமாம் சார்.
அதுக்கு வந்து வைரம்பாங்க, அப்படித்தாங்களே, வைரம்பாங்க வச்சுங்களா.
ம் ம்
இந்த பக்கத்தில் எங்களை பார்த்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பத்து பேர் செம்மரக்கன்று வச்சுருக்காங்க. மகாகனியும் வச்சுருக்குறோம் நாங்கள். ஒரு மகாகனிலாம் எவ்வளோன்னா ஒரு இரநூறு வச்சுருக்குறோம்.
ம்
சரிங்களா? தேக்கு ஒரு இரநூறு. சரிங்களா?
இப்போ வந்து சார், இப்போ விவசாயம் உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, அப்புறம் குச்சிக்கிழங்கு, வாழை, இதுதான் நம்ம ஏரியா ராசிபுரம் சேலம் எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் ஃபேமஸ்ஸு.
ம் ஆமாம், இந்த ஏரியாலாம்
இப்போ இதை தாண்டி இன்றைக்கி வந்து செம்மரம் சாகுபடி செய்ய காரணம் என்ன சார்?
செம்மரம் அதாவது விவசாயத்தில் எவ்வளோ செஞ்சாலும் லாஸுங்க, கூலியெல்லாம் அதிகம் இல்லைங்களா?
ம் ம் ஆமாம்.
இல்லை, லேபரு அதாவது லேடிஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா.
இன்றைக்கி லேபர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க சார்? ம் ஒரு மணி நேரத்துக்கு நூற்றம்பது ரூபா. அஞ்சு மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா.
ஆமாம், சரிங்களா?
ம்.
ஆண்கள் வந்து ரெண்டரை மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க, நானூறுரூவா.
ம். ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு வந்து நானூறுரூவா.
நானூறு எல்லாம் மணிக்கணக்கு வச்சுட்டாங்க.
ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம ஆண்களால் வேலை செய்ய முடியல.
ரெண்டு வேலை செய்கிறவங்க உங்கள் காசு கொடுக்குறாங்க.
ஓ, டபுள் ஷிஃப்ட்டு.
ஆமாம், அது ஆள் வந்து கிடைக்க மாட்டேங்குது இப்போ இந்த லேடிஸு.
அப்போ அஞ்சு மணி நேரம் வேலை பார்த்தா ஓ லேபர் டிமாண்டு.
ஏன்னா ஆஹா நூறு நாள் வேலையில் போய் கொண்டுட்டாங்க.
ஆஹா.
ஆமாம், இப்போ வந்து நூறு நாள் வேலையில்
ம்.
தினசரி நூற்றி இருபது ரூபா, இந்த முந்நூற்றி அறுபது ரூபா அவங்களுக்கு இப்போ அதிகமாக ஏற்றிட்டாங்க.
ம். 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 சரி சரி.
அங்கே போய் உட்காந்துட்டு இருந்துட்டு வராங்க.
ம்.
சரிங்களா?
மெயினாக வேலையாள் பிரச்சனை.
வேலையால் தான் ரொம்ப பிரச்சனை. அடுத்தது பூச்சி.
ம்.
சரிங்களா?
ம்.
பூச்சி விழுந்துருது.
என்ன விவசாயம் செஞ்சாலும் பூச்சி நோய்.
விவசாயம் எந்த விவசாயத்துலேயுமே பூச்சி தான்.
ம். ம்.
சரிங்களா? இதில் பூச்சி இருக்குதுங்க இல்லை, மாவு பூச்சிங்கிறாங்கல்ல, நிறையா இருக்குது.
ம். ஆமாம், ஃபுல்லு மாவு பூச்சி அதிகமாக இருக்குது. ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ அதுக்கு மருந்து அடிக்கலாமா? ஒரு வருஷம் முடிய போகுது, மருந்து அடிக்கலாமான்னு பார்த்தா இனிமேல் பிடுங்கணும் இல்லை, கொஞ்சம் இன்னும் ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்னு வச்சுக்க.
ம். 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 கண்டிப்பாக. ஆ. ஆ.
அந்த பூச்சி என்ன செய்யும்னா அது சத்தை இழுக்கும், தலை இழுக்கும், வந்து சத்தை இழுக்கும்.
சரி சரி. ஓகே. ஆ.
இது வந்து கிழங்கு வந்து பா பாயிண்ட் வராது.
ம். ம்.
சரிங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? அதனால்
ரேட்டும் நம்மளுக்கு பிரச்சனை, விலையும் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நிரந்தரம் இல்லை.
நடந்துடல.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி இருக்குது.
ம். இப்போ மரவள்ளி கிழங்கு நீங்கள் போடும்போது என்ன விலை இருந்துச்சு?
இல்லை, நான் போடும்போது டன்னு ஆயிரத்தி நானூறு, இன்றைக்கி வெறும் நானூற்றம்பது ரூபா,
ஆ. வெறும் ஆ.
அறநூறுவாயாம்மா. அதில் நூற்றம்பது ரூபா டன்னுக்கு எடுத்துக்குவாங்களாம்மா கூலிக்காக.
ஓ, லேபர் கூலிக்காக.
ஆமாம், நமக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், நாலா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
வெறும் கரணை நம்ம விதை ஊனும் போது எவ்வளோ விலை இருந்துச்சு? ஆயிரத்தி ஒரு டன்னு.
நானூறு ஒரு டன்,
இப்போ வந்து வெறும் நம்மளுக்கு பறித்து கொண்டு போய் கொடுக்குற செலவே பத்தாத.
நானூறுரூவா தான் ஒரு கைக்கு. அவங்களே பிடிச்சி அதுதான் ஆயிரத்தி ஐநூறுரூவா டன்னுக்கு எடுத்துக்கிறான்.
ஆ.
ஆறாயிரம் ரூபாயாம்மா.
ம்.
இருபத்தெட்டு பாயிண்ட் வந்தால் தான் ஆறாயிரம்.
ம்.
இருபதுக்கு மேலே வரமாட்டேங்குது, இருபது இருபத்தி ரெண்டுக்கு மேலே வரல.
ஒரு டன்னுக்கு இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு டன்னுக்கு.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ கொடுத்துட்ருக்காங்க.
அது ப நம்ம கரணை போடும்போது பன்னெண்டாயிரம் ப பதிமூவாயிரமா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் கைக்கு வருது.
இதுக்கு செலவு பண்ணதில்ல, லாஸ் தானே ஒழிய அசல் கூட இல்லை.
ம்.
சரிங்களா?
அதனால் இந்த மாதிரி ஒரு மாற்று பேர்.
எப்பாலும் ஒரு டைமுக்கு விற்கிது, அவ்வளோதான்.
ம். ம். இந்த வருஷம் நஷ்டமானா அடுத்த வருஷம் லாபம்.
ஆமாம்,
அதுக்கு அடுத்த வருஷம் விவசாயியோட பொழப்பு அப்படி தான் போயிட்டு இருக்குது.
வாழை தான் நாலு வருஷமாக வச்சுட்டு இருக்கோம், நாலு வருஷமாக லாஸ்.
லாஸ்.
அதெல்லாம் பழுத்து தொங்குதுங்க. தார் தாறு
தாறு அறுக்க முடியாமல் விலை இல்லை, விலை இல்லை.
விற்கல. ஆமாம், வச்சுங்களா?
ம்.
இடைத்தரகர்கள் இருக்காங்க பாரு, அவங்களுக்கு தான் லாபம்.
கண்டிப்பாக. ஓ, வாழை வியாபாரி கத்தரிய.
ஆமாம், வச்சுங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ இப்போ இது வந்து சார், இப்போ ஊடு பயிராக போடும்போது இப்போ நான் எல்லா விவசாயிகளையும் உங்களோட என்ன சிறப்பு அப்படின்னா, இப்போ எல்லாரும் எப்படின்னா மரப்பயிரை தனியாக நட்டு பராமரிப்புக்கு நிறையா செலவு பண்ணுறாங்க.
ஆ ஆமாம்.
அப்போ நீங்கள் நாங்கள் நட்ட பா காலத்துலேருந்து நீங்கள் வந்து தனிப்பயிராக மெயின்டைன் பண்ணவே இல்லை, கண்டுக்கவே இல்லை.
இல்லை, அதாவது நிலக்கடலை நிலக்கடலை ரெண்டு டைம் போட்டோம்.
ஃபஸ்ட்டு நிலக்கடலை போட்டீங்க, அப்போ இது ஊடு பயிராக நட்டுருந்தீங்க.
ஆமாம்,
அதுக்கடுத்து நிலக்கடலை எடுத்துகிட்டு இப்போ குச்சி கிழங்கு போட்டீங்க.
செம்ம பூச்சிக்கிழங்கு வச்சுருக்கோம்.
இப்போ வந்து செம்மரத்தை நீங்கள் கண்டுக்கவே இல்லை. நீங்கள் நார்மலாக பண்ணக்கூடிய விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆஹா ஆமாம். சரிங்களா?
ம்.
இப்போ அதை பிடுங்க.
ஆட்டோமேட்டிக்காக இப்போ நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிளான்ட்டுமே ஒரு பத்தடிக்கு மேலே பதினஞ்சு அடியெல்லாம் இருக்குது, இருபது அடி கூட இருக்குது.
ஆ இருபது அடிக்கலாம், இருபது அடிக்கெலாம் வந்துருச்சு. ஆமாம்
அந்த அளவுக்கு வந்து பெரிய பெரிய மரங்களாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ இது செம்மரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸடு இன்கம்.
அங்கே பாருங்க, அதெல்லாம் மேலே டாப்புக்கு வந்துருச்சு அங்கே.
ஆ குச்சி கிழங்கு மாதிரியே தெரியுது.
ஆமாம், இல்லை அதுக்கு அந்த பக்கம்.
குச்சி கிழங்கோட பெருசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் குச்சி கிழங்கோட பெருசாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து க்ரோத் வந்துருக்குது.
ஆமாம். இப்போ இதை எடுத்துகிட்டு உழவு ஓட்டணும்னு வச்சுக்க, லொட்டத்தில் ஓட்டி விட்டு.
ஆ தனி செம்மரக்காடு மாதிரி ஆகிடும்.
ஆமாம். சரிங்களா?
ஆ இப்போ இதெல்லாம் விவசாயிகளுக்கு வந்து ஒரு டிப்ஸு எப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய விவசாயத்தை
ஆமாம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தனியாக.
இது ப வருடப்பயிர், இது பல வருடப்பயிர், அது மட்டும் வந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ பல வருட பயிர் கண்டிப்பாக.
சரிங்களா?
நம்ம இது லாபமோ நஷ்டமோ இது செய்யக்கூடிய விவசாயத்தை செஞ்சு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
விவசாயிகள் இன்றைக்கி என்ன பண்ண முடியல, காட்டை சும்மா போட்டிருக்க முடியல.
சும்மா போட்டிருக்க முடியல
காட்டை சும்மா போட்டிருந்தா இவ்வளோ நிலத்தை வச்சுக்கிட்டு நீ ஏன்பா சும்மா போட்டிருக்கிற அப்படிங்கிறாங்க.
அப்படிம்பாங்க.
அதனால் விவசாயத்தை ஏதோ ஒன்று லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி செஞ்சு தான் ஆகணும்.
இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று செஞ்சு தான் ஆகணும்.
அப்படி செய்யும் போது இந்த மாதிரி மரப்பயிரை ஊடு பயிரை நட்டு விட்டுட்டோம்னா அது இன்றைக்கி வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல்லாகவே மரம் ஆயிடுச்சு.
அது அது மட்டும் வந்துக்கிட்டு இருக்கும்.
இப்போ இந்த குச்சிக்கிழங்கெல்லாம் எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு மரத்தோப்பு மாதிரி தான் தெரியும்.
ஆமாம், அது தெரியும், நல்லா நல்லா தெரியும், பெரிய தோப்பாக தெரியும்.
கண்டிப்பாக
சத்து நிறையா இருக்கு, அதனால் வந்து வளர்ந்துக்குச்சு குச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை கிழங்கு குச்சி வளர்ந்துருச்சு.
ம் கண்டிப்பாக. அதனால் இது ஒரு நிலையான ஒரு நீங்கள் வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்குறீங்க சார்?
இப்போ விற்கிறது நமக்கு தெரியாது, இன்னும் பத்து வருஷம், இன்னும் பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆகும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை அது எப்படி விற்க முடியும் நமக்கு தெரியாது. மொத்தத்தில் மரப்பயிர்களில் எந்த மரம் வேணாலும் வைக்கலாம், அது ஆசை இல்லை.
ம் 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 கண்டிப்பாக.
இல்லை சவுக்கு விற்கிறாங்க, இல்லை நல்ல ரேட்டு இப்போ.
ஆமாம், சவுக்குக்கு நல்ல ரேட்டு.
ஆமாம்
அதனால் நம்ம லேண்டை சும்மா போட்டுருக்க கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ வந்து ஒரு மரப்பயிர்களாக இருக்கணும். அது வந்து ஆயிரம் ரூபா லாபம் வந்தாலும் சரி, ஐயாயிரம் ரூபா லாபம் வந்தாலும் சரி, கோடியாக லாபம் வந்தாலும் சரி, லாபம் வரும்போது நம்மளுக்கு வந்து லாபம் வரட்டும்.
சரி. ஆமாம். இல்லை லாபம் வரும்போது. ஆமாம்,
நம்ம இன்றைக்கி நிலைமைக்கு நம்மளுடைய லேண்டை வந்து சும்மா கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்காக தனியாக செலவு பண்ணல. சரிங்களா?
ஆ ஜோசியம் நீங்கள் ஜோசியம் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம். நாம் நான் மோகனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டு ஆப்போசிட்டில் வந்து மேலே ஆப்போசிட்டில் இருக்கிறோம்.
ஓ, மூணு பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில். Okay okay sir.
நான்
இப்போ எல்லாம் இந்த சார் இந்த மரப்பயிர் சாகுபடி செய்கிறதுக்கும் வந்து ராசி பார்க்கணும்னு சொல்கிறாங்க, அது உங்களுடைய கருத்து என்ன சார்?
அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
சரிங்களா?
இப்போ தேக்கு மரம் வச்சா குடும்பம் தேங்கிருங்கிறாங்க, அதெல்லாம் உங்களுடைய க ம்.
அதெல்லாம் இல்லை. கீழ் நோக்கு நாள் மேல் நோக்கு நாள்லாம் பார்ப்பாங்க, என்கிட்ட தான் வந்து பார்ப்பாங்க.
சரி சரி. ஓகே.
நடக்கடலில் மண்ணுக்குள்ளே வருது, இந்த குச்சி மண்ணுக்குள்ளே வருது.
ஆமாம் ஆமாம்.
சில நான் அதெல்லாம் பார்க்குறதில்ல.
ஓகே.
சில கேட்பாங்க, கொஞ்சம் இதை பார்த்து சொல்லுவோம்.
ஆ சரி சரி.
இது முழுசும் ஒரு டைமு நடக்கல்ல போட்டிருந்தேன், ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ. ம் ம் ம்
சரிங்களா? அங்கே பக்கத்தில் சூர்பேட்டை பக்கத்து ஊருக்காரங்களாம் இல்லை கீழ் நோக்கு நாள் வேணுங்க, விதை ஊன்றோம் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
கீழ் நோக்கு நாள் சொன்னேன்.
ம் ம்
சரி, மூணு நாளைக்கு முன்னாடி நான் நிலக்கடலை போட்டேன்.
ம்
அதே பஞ்சாயத்தில் பார்த்தோன்னே மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் தான் போடணும் போடணுங்கிற ஜனங்க.
ம் ம். Okay okay. என்ன நீங்கள் போட்டது மேல் நோக்கினா இல்லை, உங்களுக்கு தெரியாமலே போட்டீங்க, பார்க்கறது இல்லை.
ஆமாம், மேல் நோக்கு நாள். ஆமாம், நான் இப்போ அதெல்லாம் பார்க்குறது இல்லை. சரி இல்லை, பயங்கரமான வெயில்டுங்க.
ஆ ஆ ஆ அந்த வருஷம்.
எங்கள் அப்பா காலத்துலேருந்து யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ வெயில்டு வந்ததுக்கப்புறம் இல்லை அப்படின்னாங்க.
ஆஹா கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா?
அப்போ உங்களுடைய கருத்து வந்து ஒரு பயிர் நடவு நட்டு வளர்க்குறதுக்கு மேல் நோக்குனாலும் கீழ் நோக்குனாலாம் கிடையாது, நல்லா பராமரிப்பு, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய உத்தியை தான் நம்ம கற்றுக்கணும்.
அதெல்லாம் தேவையில்லை. ஆமாம், அவ்வளோதான். ஆமாம்,
இதில் தேக்கு மரம் நட்டால் குடும்பம் தேங்கிரும், குடும்பம் செழிக்காது,
அதெல்லாம் சம்மந்தமே இல்லை. சரிங்களா?
செம்மரம் நட்டோம்னா வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு
செம்மரம் தான் உங்கள்கிட்ட ஒன்று எங்கள் சொல்ல, திருச்சி இன்னொருத்தர் வந்தார் வந்திருந்தார், அவர்கிட்ட சொன்னேன்.
ம் ம்
அப்போ செ செம்மரம் வந்து செடி கொண்டாந்து வச்சுருந்தாங்க.
சரி சரி.
சரிங்களா?
ம்
அப்போ வந்து மோகனூரில் பழனியாண்ட கோயிலுக்கு அந்த பக்கம் ரெண்டு மரம் வச்சுருக்காங்க.
ம் ஓ செம்மரம்.
இந்த சைஸ் வந்துருச்சு. ஆமாம், வர்றவங்கெல்லாம் இதை வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது.
ஆஹா ஆ
ஆமாம், சரிங்களா?
ஆ ஆ
நவல்டியான் கோயிலுக்கு ஃபேமஸ்.
ஓகே, நவல்டியான் கோயில்.
ஆமாம், சரிங்களா?
ம்
அது கும்பாபிஷேகம் செஞ்சாங்க.
ம்
அதை வெட்டி எப்படியாலும் இதை வெட்டிக்கிட்டு போய் இது குண்டத்துக்கு போட்டுக்குங்க அப்படின்னு விட்டாங்களாமா.
ம் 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 ம்
அது வெட்டுனா அறுத்தாக்க அப்படியே ரத்தமாக வருதான்.
ரத்தம் ஃபுல்லாக ரத்தமாக.
ஆமாம், சரிங்களா?
ஆ ம் ம்
அதனால் பரவாயில்ல மரப்பயிர்.
கண்டிப்பாக
அதில் செம்மரங்கிறது கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக. ஆ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வேல்யூ அமௌண்ட்டு கிடைக்கும்.
சரிங்களா? வேல்யூ இருக்குது. சரிங்களா?
கண்டிப்பாக. அதனால் இந்த மாதிரி வந்து எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயத்தை வந்து நம்ம காலங்கள் மாற மாற விவசாயத்தை நம்மளும் என்ன பண்ணணும்னா மாற்றி தான் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறோம்.
ஆமாம், நம்ம மாற்றிக்கணும். ஆமாம்,
அந்த மாதிரி இன்றைக்கி நம்மளுடைய நிறைய பேர் விவசாயம் பண்ண முடியாமல் விவசாய லேண்டை சும்மாவே போட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
போட்டுக்கிட்டு போயிடுறாங்க.
அது மாதிரி இந்த மாதிரி வேல்யூ டிம்பர்ஸை ட்ரீஸை நம்ம பிளான்டேஷன் பண்ணலாம். இல்லை நம்ம ப பண்ணக்கூடிய விவசாய பயிர்களுக்கு இடையிலே வந்து ஊடு பயிராகவும் நம்ம நடவு நடவு செய்ய நடவு செஞ்சு வளர்க்கலாம்.
ஓடு பயிரும் ஓடு பயிரும். சரிங்களா?
இன்றைக்கி மரங்களுடைய விலை ஒவ்வொரு நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கத்தினுடைய விலை மாதிரி ரேட்டுக்கு ஏறிக்கிட்டே தான் போயிட்டு.
ரேட்டு ஏறிட்டு போ
இப்போ சவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட் டன்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம், நாலாயிரம் இருந்துச்சு.
நாலாயிரம்.
இன்றைக்கி ஆறாயிரம் ரூபா வந்துருச்சு.
அது இப்போ பரவாயில்ல.
இப்போ செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏற்றுமதி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது டன்னு தான் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கி வந்து தொள்ளாயிரம் டன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்மரத்தினுடைய கட்டையை ஏற்றுமதியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
வந்தது ஏற்று ஏற்றுமதி ஆகுது.
அது இல்லாமல் வந்து திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு விவசாயி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வெறும் ஒரு குறிப்பிட்ட ச செம்மரங்களை வந்து டன்னு ஆவரேஜாக இருபது லட்ச ரூபா ரேட்டில் விற்பனை செஞ்சுட்டாங்க.
ம் ம் வச்சுட்டார் வச்சுருக்காரு. ஆ ஆ
இன்னும் அது அதிகாரப்பூர்வமாக வெளில வரல.
ம்
இருபது லட்ச ரூபாய்க்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செம்மரங்களை மட்டுமே விற்பனை செஞ்சுருக்கிறாங்க.
ம்
அதனால் இந்த செம்மரம் மர வளர்ப்புக்கான கவர்மெண்ட்டும் நிறையா ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை சந்தையையும் நிறையா ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு அப்படி ஏற்படுத்தி கொடுக்க பட்சத்தில் விவசாயிகள் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஒரு நல்ல ஒரு வருமானத்தை நம்ம ஈட்ட முடியும்.
ஏ ஏற்படுத்தி இருக்காங்க.
அதனால் இந்த மாதிரி எல்லா விதமான மரப்பயிர் பல பயிர்களும் ஃப்ரூட்ஸும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எடுக்கலாம். அடுத்து டேமேஜ் ஆச்சுனாக்கா உங்கள் இதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி வந்து பார்க்குறாங்களா மாதம் மாதம்?
பார்க்குறாங்க, பார்த்துக்கிறாங்க. இல்லை,
ஆஹா, ஃபீல்டுக்கு வந்து பார்க்குறாங்க. கண் நீங்கள் இப்போ வாங்கி மொத்தம் எவ்வளோ கன்று நட்டுருக்கிறீங்க?
இது நேராக ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்கோம்.
ஓகே. எத்தனை கன்று வரைக்கும் டேமேஜ் கன்று மாற்றி கொடுத்துருப்பாங்க சார்?
வச்சுக்கோங்க. அது ஒரு ஒரு நூறு இரநூறு வரும்.
டேமேஜ் அது வரைக்கும் டேமேஜஸே இல்லை, அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஆமாம், மா மாற்றி கொடுத்து.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம எல்லா ஏரியாவுக்கும் விவசாயிகளை பார்த்து அதுக்கேற்ற ஆலோசனை கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம்.
அதனால் நிறுவனத்தின் சார்பாக வந்து எல்லா விவசாயிகளும் பயனடையுமாறு நிறுவனத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.